குர்ஆன் கூறுகிறது, அல்லாஹ் உங்களுக்காக கால்நடைகளை உண்டாக்கினான். அவற்றிலிருந்து உங்களுக்கு வெப்ப ஆடை, பல நன்மைகள், உணவு ஆகியவை கிடைக்கின்றன. சூரா நஹ்ல் ஆறாம் வசனம் ஐந்து முதல் எட்டு வரை. அதாவது பசு, ஒட்டகம், ஆடு, மாடு, குதிரை போன்றவை மனிதர்களுக்கான பயன்பாட்டிற்காக படைக்கப்பட்டுள்ளன. கால்நடைகளை அன்புடன் நடத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மிருகங்களுக்கு கருணை காட்டுங்கள், அவற்றை அதிக சுமையால் சோர்வடையச் செய்யாதீர்கள். ஒரு பெண் பசிக்கொண்டிருந்த பூனைக்கு உணவளிக்காமல் இறக்கச் செய்ததால் நரகத்தில் தண்டிக்கப்படுவாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். குர்பானி தொடர்பான விதிகள். இஸ்லாத்தில் ஈதுல் அஸ்ஹாவில் கால்நடைகள் ஆடு, பசு, ஒட்டகம் பலியிடப்படுகின்றன. அவைகளை கால்நடைகளை பலியிடுவதின் போது அவற்றின் இறைச்சியும் இரத்தமும் அல்லாஹுவிடம் செல்லாது. ஆனால் உங்களின் தக்வா பக்தி மட்டுமே அல்லாஹுவிடம் ஏற்றுக்கொள்ளப்படும். சூரா ஹஜ் இருபத்தி இரண்டு முப்பத்து ஏழு. வதை செய்யும் முறைகள். மிருகத்தை கருணையுடன் வதை செய்ய வேண்டும். கூர்மையான கத்தியால் வேதனையின்றி உடனடியாக இறக்கச் செய்ய வேண்டும். மற்ற மிருகங்களின் முன்னால் வதை செய்யக்கூடாது. உணவாக பயன்படுத்தப்படுவதற்கு ஹலால் முறை அவசியம். கால்நடைகளின் உரிமைகள். பசியடையாமல் உணவளிக்க வேண்டும். தண்ணீர் கொடுக்க வேண்டும். அதிக சுமை ஏற்றக்கூடாது. அடித்து துன்புறுத்தக்கூடாது.
மேலும் இஸ்லாமிய அறிவுக் காணொளிகளை அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற ஆழமான தலைப்புகளை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து அனைவருக்கும் பயனடையச் செய்யுங்கள்.